பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி வந்து நம்ம அந்த டைமை வேணால் சேஞ்ச் பண்ணி கேட்கலாம் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பவானி சொல்கிறாங்க, அம்மாவே அந்த கச்சேரிக்கு போகலன்னு சொல்கிறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. பிரீத்தி வந்து அந்த ஸ்டூடியோவில் இருக்கவங்களுக்கு கால் பண்ணி, சார் கொஞ்சம் டைமை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது வரைக்கும் நாங்கள் யாருக்கும் சேஞ்ச் பண்ணது கிடையாது, உங்களுக்காக சேஞ்ச் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி டைமையும் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. மார்னிங் வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பிரீத்தி வந்து ஜெயா கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் சுந்தரம் வந்து ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. அப்போ சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து ஃபேஸ் டல்லாகவே இருக்குது. அப்போ உட்காருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. டைமை எப்படி சேஞ்ச் பண்ணி வைக்கலாம், நீங்கள் அன்னைக்கே ஆல்பம் சாங் எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சுந்தரம் வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. பிரீத்திக்கு வந்து பவானி thanks சொல்கிறாங்க. அப்போ சுந்தரம் சொல்கிறாங்க, அவளுக்கெல்லாம் நீ thanks சொல்லாண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வேலையை வச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி பவானியும் சொல்லிட்டு போகிறாங்க. பவானியும் சரிங்க இனி நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரம் வந்து காரில் போயிட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி நீனே பாடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், நான் பெங்களூர் வரைக்கும் வந்திருக்கேன் வேற கச்சேரிக்காக அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரம் வந்து ஷாக்காகி நிற்கிறாரு. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.